படம் எடுக்கலாம்னு இருக்கிறோம், அதை பத்தி கொஞ்சம் பேசணும்.
ஏயா, உனக்கு 22 வயசாச்சு, இன்னும் வேலைக்கு போகாம சும்மா சுத்திட்டு இருக்க. இப்படி இருந்தா வீடை எப்படியா முன்னேத்துவ? படிப்பையும் பாதியில நிறுத்திட்ட. சரி, படிப்பு தான் வரல, வேலைக்காவது போவேன்னு பார்த்தா இப்படி படம் எடுக்கிறேன் படம் நடிக்கிறேன்னு ஊரை சுத்திட்டு இருக்கியேயா. உனக்கு புள்ள குட்டிங்கெல்லாம் பார்க்கணும்னு அம்மாவுக்கு ஆசை இருக்காதையா ராசா?
அதெல்லாம் எனக்கு தெரியுமா, நீ சும்மா இரு, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
டேய் தம்பி, இதை பத்திலாம் பேசுற அளவுக்கு இன்னும் உனக்கு வயசு பத்தாது. அம்மா சொல்றதை கேளு. நேத்து தான் மூர்த்தி மாமாட்ட பேசி உனக்கு ஒரு வேலை வாங்கியிருக்கேன்யா, போய் அந்த வேலையை பாரியா. போக போக சம்பளமும் கூட்டி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அம்மா சொல்றதை கொஞ்சம் கேட்கலாலையா செவ்வால?
உனக்கு ஒரு வேலையே இல்லையாம்மா? நான் என்ன வேலை செய்யணும், எங்க போகணும்னு நான் தான் முடிவு பண்ணுவேன். நீ எனக்காக யார் மறுபடியும் போய் நிக்க வேணாம். நான் திரைத்துறையில ஒரு பெரிய ஆளா வருவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ வேணா பாரு, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உன் பெரிய ஆளா வந்து காட்டுற.
அது இல்லப்பா, அம்மா சொல்றதையும் கொஞ்சம் கேட்கலாலையா ராசா?
ஐயோ, இனி நீ உன் புராணத்தை ஆரம்பிச்சிடுவ. எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
அது இல்லையா, இல்லையா, போகாதையா. கடவுளே, இந்த பையன் ஏன் இப்படி இருக்கான்? நீங்க தான் ஒரு நல்ல புத்தியை கொடுக்கணும்.
என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்திற்குரிய அருள் ராஜா பேசுகிறேன்.
இவருக்கு இதுதான் வேலை. இப்படி எந்த இடம்னு கூட பார்க்காம இந்த வசனத்தையே சொல்லிட்டு திரிவாரு.
ஏ செவ்வால, அங்கே யாருங்கள பேசிட்டு இருக்க?
என் பொண்டாட்டியோட பேசிட்டு இருக்கேன். ஏனே நீங்க வேற, கதை எடுக்கிறேன் கதை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கோமே தவிர இது வரைக்கும் ஒரு படம் எடுத்த பாடு இல்லை. ஊர்ல இருக்கிறவன்லாம் என்னடா வெட்டியா தெரியுறியான்னு கேக்குறாங்க. என்னால முடியல தலைவரே, முடியல.
ஓ, இதுதான் காரணமா? நான் கூட தம்பிக்கு 22 வயசாயிருச்சு, கல்யாண ஆசை வந்துச்சுன்னு நினைச்சிக்கிட்டு இருந்தேன். இங்க பாடுறா செவ்வால, நாம ஒரு படம் எடுக்கணும்னா அதுக்கு நல்ல கரு வேணும்டா.
வெள்ளை கருவா இல்ல மஞ்ச கருவா?
அதுக்கு ஏன்டா மூஞ்சில 300 நம்பியார காட்டுற? டேய் செவ்வால, நாம படம் எடுக்கிறோம்னா அந்த படம் இந்த சமூகத்துல ஏதாவது ஒரு திருத்தத்தை கொண்டு வரணும், இல்ல மக்கள் மனசுல ஏதோ ஒரு மாற்றத்தையாவது கொண்டு வரணுமா இல்லையாடா மண்டையா?
ஓஹோ அண்ணே, இதை கேட்ட உடனே எனக்கு ஒரு பாட்டு தானே ஞாபகம் வருது.
பாட்டா? பாடு.
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள்,
அது ஒரு அழகிய நிலா காலம்,
கனவினில் தினம் தினம் உலா போகும்.
சை, சம்பந்தமே இல்லாம பாடிக்கிட்டு இருக்கான். அது ஒரு அழகிய நிலா காலம், அது ஒரு அழகிய நிலா காலம். ஏ செவ்வால, ஆளை பார்த்தாதானா கோழி திருடுற மாதிரி இருக்க, உனக்கும் அறிவு இருக்குதுடா. செவ்வால, நாம பேசாம அந்த காலத்துல நடந்த நிகழ்வுகளை எல்லாம் ஒரு படமாக்கிட்டா எப்படி இருக்கும் என்னங்கிற?
என்ன சம்மதமே இல்லாம பாடுறேன்னு சொல்லிட்டு இப்ப நீ தானே சம்மந்தமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்க.
செவ்வாழ உன்ட்ட நான் கருத்தெல்லாம் கேட்கல. அந்த காலத்துல நடந்த நிகழ்வுகளை தான் நம்ம படமா இறக்குறோம். அது ஒரு அழகிய நிலா காலம்ன்ற தலைப்புல இறக்குறோம், மக்கள் மனசை ஜெபிக்கிறோம். என்னன்ற?
இப்ப எங்க நிலா காலமா இருக்கு, எல்லாம் அம்மாவாசையால இருக்கு.
ஆமால, நீ சொல்றதும் சரிதான்டா. சரிடா, அந்த காலத்துல நடந்த நிலா பௌர்ணமியா இருந்தது, இந்த காலத்துல எப்படி அமாவாசையா தேயுதுன்றத ஒரு கதையா எடுத்துருவோம்.
அடடே, இது நல்ல யோசனையால இருக்கு.
சரி வாடா, உனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் போட்டு தரேன்.
வந்துட்டாங்கண்ணே, அதான் சிறப்பா பண்ணிடுவாங்க.
எல்லாம் நல்லா பண்ணிடுவாங்கல்ல? என்ன சார் வேலை, படம் எடுக்க ஆரம்பிச்சிடலாமா?
ம்
கூட்டு வா, கூட்டு வா.
அம்மா வாங்கம்மா.
ஆமா, அவர் என்ன சொல்லுவாருன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
யாருக்குமா தெரியும், எதனா காட்சி சொல்லி நடிக்க சொல்லுவாரு, அது நடிச்சு காமிங்க.
வாமா வாமா, நீதானா? சரிம்மா, இப்ப உனக்கு ஒரு காட்சி சொல்ல போறேன். அதை நீ என்ன பண்றேன்னா அப்படியே தத்ரூபமா எனக்கு நடிச்சு காட்டணும், சரியா? இவன் இந்த இருக்கான்ல, இவன் உன் பையன், நீ அவளுக்கு அம்மா. உன் பையன் ரொம்ப வருஷமா வெளிநாட்டுல இருந்து இப்பதான் உங்க சொந்த ஊருக்கு வாரான். அவன்கிட்ட நீ எப்படி பாசத்தை பொழிவன்றத காட்டு.
வாயா, எப்படி இருக்க? இங்க இருக்கும் போது நல்லா கொழுக்கட்டை மாதிரி இருந்த, இப்ப என்ன ஒற்றை குச்சி மாதிரி ஆயிட்ட. சாப்பிடுறியா இல்லையாயா?
ஏமா நிறுத்துமா, என்னம்மா பாசமா பேச சொன்னா நீ என்ன சிரிப்பு காட்டிட்டு இருக்க?
இவங்க அப்படியே எல்லா காட்சியும் ஒழுங்கா நடிச்சிருவாரு.
ஏய் செவ்வாழ, இதெல்லாம் ஆகாது, வேற ஆளை கூப்பிடு.
ஐயா நீங்க வாங்கய்யா.
இவனா? நீ என்னடா பண்ண போற?
ஐயா, நான் இந்த சண்டை காட்சியெல்லாம் செய்கிறவங்க ஐயா.
என்னது சண்டை காட்சி செய்வியா? இங்க சண்டை போட்டு காமி பாப்போம்.
ஐயா, சண்டை போட்டுடலாமாங்க ஐயா?
அதுக்கு தானடா வந்திருக்க. இப்ப நான் உன்னை அடிப்பேன், நீ என்னை தடுத்து அடிச்சு காட்டுற, சரியா?
சரிங்க ஐயா.
டேய் என்னடா அடிச்சிட்ட?
ஐயா, அவருங்க தாங்க அடிக்க சொன்னாங்க.
டேய் என்னடா இப்பயே அடிச்சிட்ட? உண்மையிலே அடிச்சிட்டடா?
டேய் அருளு, அருளு,
டேய் டேய் காது வலிக்குதா என்ன?
ஏய் எந்திரா.
ஏய் எந்திரா. டேய் என்னடா ஆச்சு? டேய்
நடிப்புனா இப்படி இருக்கணும்டா. என்னடா நடிக்கிறாங்க? சரி செவ்வாழ வா, நம்ம போவோம்.
நீ சொன்ன மாதிரி ஆளுங்களெல்லாம் இறக்கியாச்சு. நீ சொன்னன்ற ஒரே காரணத்துக்காக தான்டா அவங்களெல்லாம் இறக்கியிருக்கேன். நல்லா நடிச்சு கொடுத்துருவாங்க இல்லையா?
அதெல்லாம் சிறப்பா பண்ணிடுவாங்கண்ணே.
அவன் கிளாப் அடிப்பான், கிளாப் அடிக்கிறப்ப கூடியும்.
சரி, என்ன படம் எடுத்துருவோமா? சரி, கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு. காட்சி 1.
ஏ நண்பா, எப்படி இருக்க நண்பா?
நண்பா எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் நண்பா, நீ எப்படி இருக்க நண்பா?
நானும் நல்லா இருக்கேன்டா.
வாடா நண்பா, நம்ம விளையாடலாம்.
என்னடா விளையாட்டு விளையாடலாம்?
ஆபியம் மணி அப்படி விளையாடலாம்டா.
சரிடா. யாருடா குனியுறது?
ஆக்கு பாக்கு போட்டு கண்டுபிடிச்சுக்கலாம்.
சரிடா.
போடட்டா? ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு டாமு டூமு டையா அஸ்கலக்கடி பால சுந்தரி என் பேரு கொய்யா. நான் போயிட்டேன், நீதான் குடியணும் குடி.
ஏய் போங்கடா, எப்ப பார்த்தாலும் என்னையே குனிய சொல்றீங்க, நீங்க யாருமே குனிய மாட்டீங்க.
ஏ குடிடா.
ச்சே இப்போ ச்சே, குனிஞ்சு தொலைறேன்.
அது என்னாச்சு? ஏய் ரத்தம், ஐயோ ரத்தம். ஏய் இருடா, நான் போய் அம்மாவை கூட்டிட்டு வரேன். அம்மா அம்மா, கதிர் விளையாடும் போது கீழே வந்துட்டாமா, மூக்குல இருந்து ரத்தமா வருமா பாருங்கம்மா.
ஐயோ என் பிள்ளைக்கு என்னாச்சு? ஐயோ தங்கம், ஒண்ணு இல்லடா. என்னாச்சு தங்கம்? என்னாச்சு பிள்ளை?
என்னாச்சு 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 கண்ணம்மா, என்னாச்சு?
பையன் கீழே விழுந்து மூக்குல இருந்து ரத்தம் வருது.
இவ்வளோ தானாக்கு? நான் என்னமோ ஏதோ ஒண்ணுல நினைச்சேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை கண்ணம்மா. தலையை அண்ணாக்க படுக்க வச்சு வெங்காயம் வச்சா சரியா போயிடும். வா, கூட்டிட்டு வா.
சரி வா ராசா போலாம்.
மா, அங்க பாருங்கம்மா, தண்ணி துப்பாக்கி இருக்கு, எனக்கு அது வாங்கி கொடுங்கம்மா.
என்னய்யா? அதுவா ராசு?
ஆமாம்மா, இப்பே எனக்கு வேணுமா, அது இப்பே வாங்கி கொடுங்கம்மா.
சரியா வாங்கிக்கலாம்.
இப்பே வாங்கி கொடுங்கம்மா.
ஐயோ புள்ள வேற கேக்குறான் ஆசைப்பட்டு, கையில காசு வேற கம்மியா தான் இருக்கு, என்ன பண்றது? சரி புள்ள ஆசைப்படுறான், செலவு அப்புறம் பார்த்துக்கலாம். ஐயா ராசா, இந்த ஐயா நீ கேட்டது.
ஐயா, அம்மா தண்ணி துப்பாக்கி வாங்கி கொடுத்துட்டாங்க. ஐயா, நிமிஷம் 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 நிமிஷம். ஐயா, அம்மா தண்ணி துப்பாக்கி வாங்கி கொடுத்துட்டாங்க.
அடுத்த காட்சி.
மா, படிச்சு முடிச்சிட்டமா, வேலைக்கு போலான்னு இருக்கம்மா.
ஐயா சொல்லியா? வேலைக்காயா?
ஆமாம்மா.
எங்கயா போற?
மா, வெளிநாட்டுக்கு போலான்னு இருக்கம்மா.
வெளிநாட்டுக்காயா?
ஆமாம்மா.
ஏய்யா இங்கே ஏதாவது வேலையை பார்க்கலாம் இல்லையா?
அப்படி கிடையாதும்மா, நான் படிச்ச படிப்புக்கு வெளிநாட்டுல நல்ல பெரிய வேலை நிறைய இருக்குமா, அதனால தாம்மா.
அப்படியாயா?
ஆமாம்மா.
சரியா, ஓ இஷ்டம்தான். ஆனா அதுக்கு காசு எவ்வளோ செலவாகும்யா?
மா, அது என்னன்னா காசு ஒரு 1 லட்ச ரூபாய் பக்கம் ஆகுமா.
1 லட்சமா?
ஏம்மா முடியாதாம்மா?
இல்லையா, வாங்கிக்கலாம், நான் ஏற்பாடு பண்றேனா.
சரிம்மா, நான் ஆக வேண்டிய வேலையை பார்க்குறேம்மா.
சரியா, நான் போய் பணம் ஏற்பாடு பண்றேன்.
சரிம்மா.
வாமா.
அண்ணே, எனக்கு ஒரு உதவிண்ணே.
எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
எல்லாம் நல்லா இருக்கும் அண்ணே.
பையன் என்ன பண்றான்?
பையன் வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறாண்ணே. அதுக்கு பணம் 1,00,000 ரூபா செலவாகுதுண்ணே. கொஞ்சம் உதவி பண்ணா நல்லா இருக்கும்ண்ணே.
பணமா? உனக்கு என்னால உதவி செய்ய முடியாதுமா. ஏன்னா நீயே கூலி வேலை தானே செய்யற. உன்னால அந்த வட்டிலாம் தர முடியாதுமா. மன்னிச்சிருமா, உன்னால எனக்கு உதவி செய்ய முடியாதுமா.
சரிங்கண்ணே.
என்னம்மா இந்த பக்கம் ஏன் முகம் ரொம்ப வாடி இருக்கு?
இல்லையா, பையன் வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறான். அதுக்கு காசு கேட்கலான்னு வட்டி கடைக்காரர்கிட்ட போய் கேட்டா அவர் தரமாட்டேன்னு சொல்லிட்டாருயா. இப்ப என்ன பண்றதுனே தெரியலையா. உங்களால முடிஞ்ச உதவி பண்ணுங்கய்யா.
நானே கடன் வாங்கிதாம்மா வீடு கட்டியிருக்கேன். என்கிட்ட வந்து காசு கேட்குறியம்மா, என்னை மன்னிச்சிருமா.
சரிங்கய்யா.
என்ன கண்ணம்மா, உன் முகம் வாட்டமே சரியில்லை.
அப்படிலாம் ஏதோ இல்லையா, நான் நல்லா தானே இருக்கேன்.
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா கண்ணம்மா? ஒழுங்கா உண்மையை சொல்லு கண்ணம்மா.
அது இல்லை ராணிம்மா, பையன் வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டு பணம் கேட்குறான். ஆனா என்னால் அதை தர முடியல ராணிம்மா.
இதுதான் உன் பிரச்சனையாக்கு. வேணா நான் உனக்கு ஒரு யோசனை சொல்லவா?
என்ன யோசனை ராணிம்மா?
உனக்கு ஞாபகம் இருக்கா கண்ணம்மா, நீ வேலை பார்த்த இடத்துல கூட உன் முதலாளி உன்கிட்ட ஒன்று சொல்லியிருந்தார்ல, உனக்கு எப்போ உதவினாலும் என்கிட்ட கேளுன்னு. நீ வேணா கேட்டு பாரே.
இப்ப கேட்டா உதவி செய்வாரா?
கண்டிப்பா செய்வார் கண்ணம்மா, நீ கேட்டு பாரு.
சரி ராணிம்மா.
சரி, வேலை இருக்கு கண்ணம்மா, நான் போயிட்டு வரேன்.
சரிம்மா.
ஆ.
என்னம்மா எப்படி இருக்க? ரொம்ப நாள் ஆச்சு இந்த பக்கம் வந்து.
எல்லாம் நல்லா இருக்கையா.
அது சரி, என்ன விஷயம்?
பையன் வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறாயா. ஒரு 1,00,000 ரூபா தேவைப்படுதியா, கொடுத்தா நல்லா இருக்கும்யா.
பணமெல்லாம் கிடைக்குமா, ஆனா ஒரு நிபந்தனை.
என்ன நிபந்தனையா?
நான் முழு தொகையையும் உடனே கொடுக்க மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுப்பேன்.
சரியா.
பிறகு அதுக்கான வட்டியோட சேர்த்து நீ எனக்கு 2 வருஷத்துல திருப்பி கொடுத்தா போதும்.
சரிங்கய்யா.
சரி, ஏ அந்த பணம் தேடுறா. இந்தாம்மா புடி.
ரொம்ப நன்றியா.
ஆ போயிட்டு வாமா.
ஐயா ராசு, நீ கேட்ட பணம் ஐயா.
அம்மா. அம்மா, நான் வெளிநாட்டுக்கு போகணுன்றதுக்காக எவ்வளோ பேருக்கிட்ட இந்த கடன் வாங்கி வந்திருப்பேம்மா. என்ன ஆசீர்வாதம் பண்ணுமா. நான் வெளிநாட்டுக்கு போய் நல்லதா வருவேம்மா.
நல்லாரியா நல்லாரியா.
இப்போதான் அம்மா வேலையில் இருக்கும் போது தான் சும்மா சும்மா கூப்பிட்டுக்கிட்டு.
இத்தனை நாளா இங்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்ல.
ஆமாங்க, இந்த சந்தோஷம் இப்படியே இருக்கணும்னா இங்கேயே ஒரு வாழ்க்கை தொடங்கணும். அதுக்கு இங்கேயே ஒரு வேலை ஆரம்பிக்கலாமே.
ஆனா அதுக்கு நிறைய பணம் தேவைப்படுமேமா.
அதுதான் ஊர்ல உங்க பூர்வீக சொத்து ஒன்று இருக்குல்ல, அதை வித்தா
அந்த சின்ன இடத்த வித்தா தேவையான காசு கிடைக்க போகுதா?
இப்போதான் அங்க எல்லா வசதியும் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம அது நகரத்துல தானே இருக்கு, அதெல்லாம் நல்ல விலைக்கே போகும்.
இல்ல, அம்மா அங்க இருக்காங்க, அவங்களுக்கு இருக்கிறதே அந்த ஒரு இடம் தான், அதுதான் யோசிக்கிறேன்.
அதெல்லாம் நல்லா பாதுகாப்பான இடத்துல சேர்த்துடலாங்க.
இல்ல பேசாம அவங்களை இங்கே கூட்டு வந்துட்டா?
ஐயோ இல்லைங்க, அம்மாக்கு இங்க இருக்க பழக்க வழக்கம் இது எதுவுமே சரிப்பட்டு வராது. அது மட்டும் இல்லாம காலநிலை, சாப்பாடு இது எதுவுமே ஒத்துக்காதுங்க. அவங்க அங்க இருக்கிறது தான் அவங்களுக்கு நல்லது.
இருந்தாலும்
என்னங்க என்ன யோசனை? கைக்கு வர காசு வேண்டான்னு சொல்லலாமா? இந்த காசு வச்சு தானே சொந்தமா ஒரு தொழில் தொடங்கி இங்கேயே ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ முடியும்.
சரி, நான் ஊருக்கு போக வேண்டிய வேலையை பார்க்குறேன், தேவையானதை ஏற்பாடு பண்ணுவே.
சரிங்க.
ம்.
அடுத்த காட்சி.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, நல்ல காலம் பிறக்குது. தாயே, வீட்டுல யாரோ இருக்கீங்களா?
அரிசி புடைக்கல தான் இந்த சாம கோடாங்கி வருவான். சாமத்துலலாம் இவனால தூக்கமே இல்ல.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
இரியா வரேன்.
தாயே, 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 என்ன
என்ன ராசா?
தாயே, உன்னை விட இந்த வீட்டுக்கு வயசு அதிகம். உன் பாட்டன் பூட்டை கட்டின வீட்டுக்கு ஆயுசு முடிய போகுது தாயே, ஆயுசு முடிய போகுது. இந்த வீட்டோட உசுறு போக போகுது. புத்தியோட இருந்து காப்பாத்திக்கோ. அத பறிக்கிறேமா வந்துகிட்டே இருக்கான், வந்துகிட்டே இருக்கான்.
என்னையா சொல்றீங்க? இது 4 தலைமுறையா பார்த்த வீடியா, ஆசாசியா கட்டினது, இப்படி சொல்றீங்களேயா?
நான் சொல்லல தாயே, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
ஐயா
நல்ல காலம் பிறக்குது.
இந்த ஆளே இப்படித்தான், அவ ஒரு பைத்தியக்காரன். நீ எதுவும் போட்டு குழப்பிக்காத கண்ணம்மா. போ, நீ போய் அரிசியை ஒலையில வை, நான் போயிட்டு வரேன்.
சரி ராணிம்மா.
அம்மா, அம்மா,
ராசு, கதிரு,
அம்மா, எப்படிப்பா இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கியா? நீ எப்படியா இருக்க?
எனக்கு என்னம்மா, நான் நல்லா இருக்கேம்மா.
பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சியா. என்னையும் இழைச்சு போயிட்ட.
அப்படியெல்லாம் இல்லையேம்மா, நல்லா தானம்மா இருக்கேன்.
இல்லையா, நீ இழைச்சுதான் போயிருக்க.
இல்லைம்மா, நல்லாதாம்மா இருக்கேன்.
நீ வாயா, வந்து உட்காரியா.
பரவாயில்ல, இருக்கட்டும்மா. நீங்க உட்காருங்கம்மா, உட்காருமா, உட்காருமா. அம்மா, அப்புறம் ஒரு விஷயம்.
சொல்லியா, என்னையா?
ஊர்ல சொந்தமா தொழில் தொடங்கலான்னு இருக்கம்மா. அதுக்கு நிறைய பணம் தேவைப்படுதுமா. நீ மனசு வச்சாதான் முடியும்.
பணமாயா? சொல்லியா, நான் என்ன பண்ணும்?
அம்மா, அந்த பணத்துக்கு இந்த வீடை வச்சிடலான்னு இருக்கம்மா.
அது ஆகாதுப்பு. இது நம்ம பாட்டன் கட்டின வீடு. அவங்கெல்லாம் இன்னும் இங்க இருக்கிறதா நினைச்சிட்டு இருக்கேன். புத்தி மயங்கி பேசாதப்பு.
சரி விடுமா. எனக்கு யாரும்மா இருக்கா? நான் யார்கிட்டமா போய் கேட்பேன்? நீ மட்டும்தானம்மா எனக்கு இருக்க. அதானம்மா நான் உன்கிட்ட கேட்குறேன்.
அதுக்கு இல்லப்பு.
மா, மா, இந்த வீடு எனக்கு தானம்மா. அந்த உரிமையில தானம்மா கேட்குறேன். வீடை வித்துடலாமா?
சரிப்பா, வித்துடலாம்.
சரி, பத்திரம் பதிவு செய்ய போலாமாம்மா?
சரிப்பு.
ஆமா. மா, பத்திரப்பதிவு செஞ்சு வீடை விற்று பணத்தை வாங்கியாச்சுமா. இப்போ
ஐயா, சரியா, ரொம்ப சந்தோஷம். நானும் கூடயே வந்துட்டாயா.
மா, அதுக்கு இல்லை, இப்போதான் நான் சொந்தமா தொழில் தொடங்க போறேன். நிச்சயம் பெரிய ஆளா வந்துரும்மா. வந்து உங்களை கையோட கூட்டிட்டு போறேம்மா. அது வரைக்கும் நான் உங்களை ஒரு இடத்துல விட்டுட்டு போறேன். அவங்க ரொம்ப பத்திரமா உங்களை பார்த்துக்குவாங்கம்மா. மா, நான் சொன்னேன்ல, இவங்க தான் எங்க அம்மா.
வணக்கம்மா.
எங்க அம்மாவை பத்திரமா பார்த்துக்குங்க. கையில் எங்க அம்மாவை பார்த்துக்குங்க. மா, வரேம்மா, வரேம்மா.
ஐயா ஐயா, பார்த்து போயிட்டு வாயா, பத்திரமா இருயா.
நிச்சயமா உங்களை கண்டிப்பா வந்து கூட்டிட்டு போறேம்மா. பார்த்துருங்கம்மா.
சரியா, போயிட்டு வாயா.
வரேம்மா.
என்னம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்மா.
உடம்புலாம் நல்லா இருக்கா?
அதெல்லாம் நல்லா இருக்கியா.
உங்களுக்கு பசங்க யாரும் இல்லையாம்மா?
ஏ, எனக்கு ஒரு பையன் இருக்கான்.
உன் பையன் கூட சண்டையா இங்க வந்திருக்கீங்க?
அப்படிலாம் இல்ல. முதல்ல இது என்ன இடம்?
ஓ, அப்ப என்ன இடனே தெரியாம தான் இங்க வந்திருக்கீங்க.
இது பாதுகாப்பான இடம்னு சொல்லி என் பையன் என்னை விட்டுட்டு போனா. போயிட்டு வரேன்னு சொன்னான்.
வரேன்னு சொன்னானா? அவன் வரமாட்டான். உங்களை ஏமாத்தி முதியோர் இடத்துல விட்டுட்டு போயிட்டாமா?
இல்ல, நீங்க பொய் சொல்றீங்க.
இல்லம்மா, வரமாட்டாமா.
இல்ல, நீங்க பொய் சொல்றீங்க.
இல்லம்மா, வரமாட்டாமா.
என் பையன் வருவான். என் பையன் வருவான்.
வரவே மாட்டான்.
இங்க இருக்கவங்க எல்லாம் சமாளிக்கிறதுக்கு போதும் போதும்னு ஆயிடுது. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ரகமா இருக்காங்க. என்ன பண்றது, எல்லாம் தலையெழுத்து.
ஐயா ஐயா ராசு, ஐயா எப்படியா இருக்க?
இந்த படம் நான் உன் பையன் இல்லை, ஒழுங்கா கையெடு போங்கிட்டு.
மன்னிச்சிருங்கய்யா, நான் என் பையன் நினைச்சிட்டேன்.
இங்க வந்து ஒரு மாசம் ஆகுது, சும்மா சும்மா இங்கேயே வர, உனக்கு அறிவே இல்லையா? ஒழுங்கா உள்ள போயிடு. அதுல இது ஒரு பைத்தியம்.
கதிரே, வந்துட்டியாப்பா? ஏம்மா அம்மா பார்க்க வரல? அம்மா பாவம் இல்ல, அம்மா பார்க்க வரணும்ல.
இந்தாம்மா, உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? காப்பாளர் வரதுக்கு நேரம் ஆயிடுச்சு. ஒழுங்கு மரியாதையா இப்ப இந்த இடத்த விட்டு காலி பண்றேன்.
என் பையன் இருக்கா, என் பையன்.
நேரம் ஆயிடுச்சு, இன்னும் என்ன பண்றீங்க? உள்ள போங்கம்மா.
இவன் பையன் இங்க இருக்கானாமா? உன் பையன் இங்க தானே இருக்கான்.
போமா உள்ள. போ, உன் பையன் வரமாட்டான், எழுந்து வெளில போ. வாமா.
என்ன மூலனா உனக்கு? நான் கூட
உன்னை யார் சேர தூக்கிட்டு சொன்னது?
என்ன மூலனா உனக்கு? நான் கூட இவ்வளவு நாள் வெட்டியா திரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஒரு படம் எடுப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல. என் கண்ணே கலங்கிடுச்சுன்னு.
டேய் செவ்வாழ, இரு ஒரு நிமிஷம். ஐயோ அப்படியா? இது எப்ப? சரி சரி சரி, நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன், விடுங்க விடுங்க.
ஏன்னாச்சு?
டேய் செவ்வாழ, மனசை தளர விட்டுறாதடா.
ஏனே இப்படி சொல்றீங்க?
செவ்வாழ, உங்க அம்மா காலமாயிட்டாங்கடா.
என்ன சும்மா விளையாடாதீங்கண்ணே.
இல்லைடா, அவங்க உனக்கு பல டைம் பல முறை அழைச்சாங்க, நீ அவங்க அழைப்பை எடுக்கவே இல்லை. இப்போ அவங்க இறந்துட்டாங்கடா. செவ்வாழ, மனசு விட்டுறாதடா.
ஐயோ இழந்துட்டேனே, இழந்துட்டேனே. அம்மா, அம்மா, என் கூட பேசுமா. இப்ப நான் உன் கூட பேசணுமா? அம்மா, என் கூட பேசுமா. நான் ஏன் உன்னை கொன்னுட்டேனேவா? நான் நீ கூப்பிட்டப்பவே எழுந்திருந்ததா இந்நேரம் நீ உயிரோட இருந்திருப்பல. ஐயோ, உங்களைதான், உங்களைதான். நான் சொல்றதை ஒரே நிமிஷம் கேட்டுட்டு போங்க. போகாதீங்க. நான் சொல்றதை ஒரே நிமிஷம் கேட்டுட்டு போங்க. அம்மா, அப்பா உயிரோட இருக்கும்போதே அவங்க கூட பேசுங்க. அவங்க வாழ்றதே நமக்காக தான். அவங்க ஆசை எல்லாம் நம்ம நல்லா இருக்கணும்ன்றது மட்டும்தான். என்ன மாதிரி அழுதுட்டு ஏங்காதீங்க. இப்ப எங்க போய் தேடுவேன் என் அம்மாவை? இப்ப எங்க போய் தேடுவேன் என் அம்மாவை? அம்மா, அம்மா.
அருமை, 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 அருமையா நடிக்கிறீங்க. நான் என்ன காட்சிப்படுத்தினோ அதை அப்படியே நீங்க நடிச்சிருக்கீங்க. அருமை. அதாவது நான் தான் இந்த திரைப்படத்துடைய இயக்குனர். பொதுவாக நம்ம அந்த காலம் இந்த காலம் நம்ம வேறுபடுத்தி பார்க்கும்போது நம்மளுக்கு நினைவுல வர்றது என்னென்னா, அந்த காலத்துல நல்ல உணவு பழக்க வழக்கங்கள், சொந்தங்கள், உறவுகள் நம்ம பேசலாம். ஆனா இந்த காலத்துல தொழில்நுட்பம் நம்ம பேசிட்டே போகலாம். ஆனா இன்னும் ஆழமா நம்ம போய் பார்த்தா, கருவறையில் உன்னை எட்டி உதைக்கும் போதெல்லாம் என்னை கட்டி அணைத்த தாயின் பாசம் அன்று முதல் இன்று வரை குறைவதே இல்லை. ஆனால் ஒரு மகனுக்கும் தாய்க்கும் இருக்கும் பாசம் அன்று, ஒரு மகனுக்கும் தாய்க்கும் இருக்கும் பாசம் அன்று பௌர்ணமியாக இருந்து நாட்கள் நகர நகர தேய்ந்து தேய்ந்து இன்று அமாவாசையாக மாறிவிட்டது. அம்மாவிடமிருந்து அழைப்பு வரும்போதெல்லாம் தவறவிடும் ஒவ்வொரு மகன் மற்றும் மகள்களுக்கு இத்திரைப்படம் எங்கள் குழுவின் சார்பாக சமர்ப்பணம்.
நாடக கலைஞர்களுக்கு பிரமிப்பு கலந்த நன்றிகள்.